சினிமா படப்பிடிப்புகள், ஆபத்தான சேசிங் காட்சிகள் எல்லாம் எடுக்க வேண்டும் என்றால் போரூர் பக்கம் எந்த விதமான போக்குவரத்தும் இருக்காது, அங்கே எடுக்கலாம் என்று சொல்லி அந்த ஆபத்தான காட்சிகளை எல்லாம் இந்த வீதிகளில் எடுத்திருக்கிறோம், நினைவிருக்கிறது. ஆனால் போரூர் என்ற கிராமம் நகரமாக அதிவேகமாக வளர்ந்து விட்டது. ஆனால் ஆதார வசதிகள் எதுவும் அந்த மாதிரி வளரவில்லை என்பது நானும் நீங்களும் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கும் உண்மை. இங்கே மதுரவாயில் தொகுதியில் வானகரம், நொளம்பூர் போன்ற இடங்களில் தாய்மார்கள் குடத்தை வைத்துக் கொண்டு தண்ணீருக்காக அலைகிறார்கள். இதை நினைத்தால் மாற்றி இருக்க முடியும், ஆனால் செய்யவில்லை. இங்கே நிலத்தின் விலை ஏறிய அளவுக்கு உங்கள் வாழ்வாதாரத்தின் நிலை உயரவில்லை என்பதுதான் உண்மை.